வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு don ashok அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
அது இணையத்தை கலக்கக்கூடிய சில செய்திகள். என்னதான் இவங்க அரசியல் தலைவர்கள் பேசினாலும் பாத்தீங்கன்னா சில சமயங்களில் அது வந்து ரொம்ப காமெடி ஆயிடுது. அப்படிதான் பாத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அம்பி அந்நியன் மாதிரி பிரதமர் modi எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறார் என்று. எதை மாற்றி மாற்றி பேசுறாருன்னா, ஏற்கனவே ஊடுருவல்காரர்கள்னு யார சொன்னாரோ அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க, முஸ்லிம்கள் எனது நண்பர்கள் அப்படின்னு வேற லெவல்ல அவர் பேசியிருக்காரு. நீங்க பாத்தீங்களா? அதை எப்படி பாத்தீங்க அவர் பேசினது?
அவரு சொன்னதுல முக்கியமான ரெண்டு பாயிண்ட் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதாவது ஊடுருவல் செஞ்சவங்க. பாஜக வந்து ஊடுருவல்காரர்கள்னு யார சொல்லும் அப்படிங்கிறது நமக்கு காலங்காலமா தெரியும். நீ இந்த நாடு இல்ல, கோ டு பாகிஸ்தான் இஸ்லாமியர்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம காலங்காலமா பார்க்கிறோம். ரெண்டாவதும் பாஜகவினுடைய ஸ்டீரியோ டைப் தனம், அதாவது இந்த RSS தனம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் தான் நிறைய குழந்தைகளை எப்பயுமே பெற்றுக்குவாங்க, அளவுக்கு அதிகமா பெற்றுக்குவாங்கன்ற ஒரு ஒரு மோஸ்ட் ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப்பான ஒரு ஐடியாவை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டு அவங்க தான் வந்து இதை வைத்துதான் பிரச்சாரமே பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இதே ரேஞ்சில போனா ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியால வந்து முஸ்லீம் தான் அதிகமா இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுல இது இஸ்லாமிய நாடாயிரும்னு இந்துக்களை பயத்தில் வைத்திருப்பது பாசிசத்தின் ஒரு படிநிலையாக ஒரு மைனாரிட்டி மெஜாரிட்டி ஆயிரும், அப்புறம் நீ வந்து நாசமா போயிருவேன்னு ஒருத்தரை காட்டி காட்டி மைனாரிட்டியை காட்டி மெஜாரிட்டியை பயமுறுத்துற இந்த மோசமான ஒரு இது. இதைத்தான் பிரதமர் modi முழு RSS காரராக மாறி மேடையில உதிர்த்த வார்த்தைகள் தான் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களோட தாலியை பறிச்சு நிறைய குழந்தைகள் இருக்கு, மங்களசூத்ராவை பறித்து நிறைய ஏழை குழந்தைகளுக்கு கொடுத்துருவாங்கன்னு, ஏழை நிறைய க குழந்தைகள் இருக்கிறவர்களுக்கு வைத்திருக்கிறவர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு இஸ்லாமியர்களை நேரடியாகவே ஒரு எதிரிகளாக கெட்டவர்களாக சாதித்து பேசுறாரு. ஒண்ணு. அடுத்து மறுபடியும் அதன் தொடர்ச்சியா இன்னொன்னு என்ன பேசுறாரு, ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டுல இஸ்லாமியர்களை கொண்டு வந்துருவாங்க, உங்களோட இதெல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசுறாரு. அதற்கு பிறகு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் இடஒதுக்கீடு கொடுக்க போவதாக அதோட தேர்தல் அறிக்கையில இருக்குன்னு ஒரு பச்சையான பொய்யை மறுபடியும் சொல்றாரு. இதன் அடுத்த கட்டமா இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு கார்ட்டூனை பாஜகவினுடைய அபிஷியல் Twitter ஹேண்டில் போடுது, எல்முருகன் ஷேர் பண்றாரு, எல்லா பாஜகவில் இருக்கிற அரசு பொறுப்பில் இருக்கிற ஆட்களை ஷேர் பண்றாங்க. அதுல என்னன்னா, ஒரு படகுல ஓபிசி எஸ்சி எஸ்டி போறாங்க, அதுல இஸ்லா இஸ்லாமியர்களை கொண்டாந்து rahul காந்தி உட்கார வைக்கிறாரு. இது வரைக்கும் கூட ஓகே. அடுத்து அந்த படகு கடல்ல போறப்ப அதுல இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை தூக்கி கடல்ல போட்டு கொல்லுவதாக அந்த கார்ட்டூன் காட்டுது.
அதை வந்து modi வந்து அவர்களை காப்பாத்துவாங்க. இவ்வளவு மோசமாக ஒரு சினிமாவில் கூட சித்தரிக்க முடியாது, சென்சார் கிடைக்காது. இப்ப நீங்க விஜயகாந்த் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியரை தீவிரவாதியா காட்டினா விஜயகாந்தோட ஃப்ரெண்டு போலீஸாவது முஸ்லீமா இருப்பாங்க. இந்த பேலன்ஸ் இது வந்து இது வந்து நியாயம் கிடையாது. ஆனா இந்த குறைஞ்சபட்ச பேலன்ஸையாவது சினிமால வச்சிருப்பாங்க காலங்காலமா, அது முட்டாள்தனமான சினிமாவா இருந்தாலும். அது கூட இல்லாம ஃபுல்லா போட்டிருக்கிற இஸ்லாமியர்களை கார்ட்டூன்களாக சித்தரித்து அவர்களை கொலைகாரர்களாகவே காட்டுகிற ஒரு கார்ட்டூனை இந்த modi பகிர்ந்து விட்டு, இந்த modi யின் பாஜக பகிர்ந்து விட்டு, இன்னைக்கு நான் இஸ்லாமியர்களை சொல்லலைன்னா இது வந்து கேட்கிறவனை எல்லாம் கேனப்பயலாக நினைத்தால் மட்டும்தான் ஒண்ணு அவர் வந்து மிகப்பெரிய கேனையா இருக்கணும், இல்லைன்னா கேட்கிற நம்ம எல்லாம் நூறு கோடி மக்களையும் கேனப்பயலா நினைக்கணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன். இதைத்தான் வந்து பிரகாஷ் ராஜ் என்ன சொல்றாருன்னா, அந்நியன் மாதிரி எதுக்கு மாத்தி மாத்தி நடிக்கிற, இவ்வளவு எக்ஸ்போஸ். அதாவது modi மாதிரி ஒரு பெஸ்ட் நடிகரும் கிடையாது, கேவலமான நடிகரும் கிடையாது. பெஸ்ட் நடிகர்ன்றது எப்ப நீங்க எந்தெந்த சீன்ல எப்படி நடிக்கணும் தானே. நீங்க அவர் கொடுத்திருக்கிற பேட்டியே பாருங்க, லாஜிக்கே வரல. ஐயோ இஸ்லாமியர்களை நான் சொல்லல, ஏழை குழந்தைகளை சொல்றேன், நிறைய குழந்தைகள் வைத்திருக்கிற எல்லா மதத்தை சேர்ந்த ஏழைகளையும் சொல்றேன்னு அந்த பேட்டியில சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பணக்காரர்கள்ட்ட இருந்து காசை புடுங்கி ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ்ன்னு சொல்றது காங்கிரஸ்க்கு பாராட்டு இல்லையா? காங்கிரஸ் ராபின்ஹுட்டாகத்தான் நீ காட்டுறப்ப பிரச்சாரத்துல இங்க காங்கிரஸ் மேல எந்த தாக்குதல் வருது? அப்ப நீ வந்து நல்லபடியா சொன்னியா? காங்கிரஸ்க்காக பிரச்சாரம் பண்ணியா நீ? இப்படி அயோக்கியத்தனமாக எந்த லாஜிக்குமே இல்லாம பேசுவது ரொம்ப தெளிவா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது. இந்த ஆஹ் தன்னிலை மறந்து விட்டார் modi, எதை தின்றால் பித்தம் தெளியும்னு அலைகிறாருங்கிறது தான். RSS காரனா சரி இந்த இது எடுத்து பார்ப்போம், இதுக்கு நமக்கு ஆதரவு பெருகுமான்னு பாக்குறாரு. முழுசா RSS அணிக்கிறாரு, அடி அடின்னு அடிக்கிறாங்க மக்கள். அடுத்து மறுபடியும் சரி நம்ம வந்து கொஞ்சம் செக்யுலரா மாறி வேஷம் போடுவோம்னா அதுக்கும் அடிக்கிறாங்க. என்னன்னா அவருக்கு என்ன உண்மை புரியலன்னா, பிரச்சனை அவர் RSS காரராவோ செக்யுலராவோ பேசுவதல்ல, இந்த நாட்டின் நிலைமை பொருளாதார ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, மக்களின் சந்தோஷம் மகிழ்ச்சி ரீதியாக, கருத்துரிமை ஜனநாயக ரீதியாக நாசமா போயிருக்கிறது. அதை சரி செஞ்சாதான் உன்னை ஒரு பிரதமராக அல்ல, உன்னை ஒரு மனிதனாகவாது இந்த மக்கள் மதிப்பாங்கன்றது பிரதமருக்கு புரியாம அந்த அதாவது மதத்தை வைத்தே பதவிகளை அனுபவித்ததுனால நம்மளுடைய தோல்வியும் மதத்தினாலதான் வரும்னே அவர் நம்புறாரு. தோல்வி வரப்போவது வந்து மதத்தினால கிடையாது, உன்னுடைய செயலற்ற தன்மையால நாட்டை அம்பானிக்கும் அதானிக்கும் விற்ற காரணத்தினாலதான் வரப்போகுதுங்கிறத modi வந்து தோல்விக்கு பிறகாவது புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதான் நம்மளுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
சரி, நீங்க இத்தனை நாட்கள் வந்து பிரதமர் modi யின் பிரச்சாரத்திற்கும் இப்போது அவர் பேசுவதற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நம்மால பார்க்க முடிகிறது. அதுவும் இன்றைய தலைமுறை எல்லாம் மறந்து போன குஜராத் கோத்ரா தல கலவரம், அதை வந்து அவர் நினைவுபடுத்துறாரு. நாம கஷ்டப்பட்டு இன்றைய தலைமுறைக்கு வந்து இப்படி ஒன்று நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம்னு சொல்றேன். இன்னைக்கு அவரே வந்து சொல்றாரு, அப்போதிலிருந்துதான் என் பேரை கெடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். எனக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, கேட்க போனா இஸ்லாமிய பண்டிகைகளுக்கெல்லாம் எனக்கு அங்கிருந்து சாப்பாடு வரும், பிரியாணி வரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் வந்து பேசுறாரு. என்ன இடையில என்ன நடந்திருக்கு? யாராவது அவரை முக்கியமான அவர் நம்பிய யாராவது அவரை கைவிட்டு விட்டார்களா? அதனால இந்த புலம்பல் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல அவருக்கு பாசம் வந்ததுக்கான காரணத்தை என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது பாசமாலாம் பார்க்க முடியாதுங்க. முதலை கண்ணீர் வந்து அதுக்கு காரணமும் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் பேசுவாரு. ஆனா தமிழுக்கான நிதியை வந்து ஒதுக்க மாட்டாரு, தமிழ்நாட்டுக்கான நிதியை வந்து ஒதுக்க மாட்டாரு. நான் வந்து தமிழனா வந்து பிறக்கலேன்னு வருத்தப்படுறேன்னு இங்க பேசுவாரு. வெஸ்ட் பெங்கால் போனா நான் வந்து பெங்காலியா பிறக்கலேன்னு வருத்தப்படுறேன்னு வெஸ்ட் பெங்கால் அழுவாரு. காசி கோயிலுக்கு போனா அங்கே ஒரு அழுது அழுது சீனை போடுவார். அப்படியே குரல்லாம் தழுதழுக்கும். இது ஒரு கேவலமான ஒரு அமைச்சூர் ஆக்டரு. அறிவுன்றது, சுய அறிவுன்றது துளி கூட கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து பேசலாமான்னு எனக்கு தெரியல. பொலிட்டிக்கலி ராங்கா தான் இருக்கு ஒரு பிரதமரை பற்றி இப்படி எல்லாம் பேசுவதற்கு. பட் இந்த செயல்பாடுகள் எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படி யாராவது பிரதமர் உலக வரலாற்றுல பேசியிருக்கிறாரா? முந்த நாள் வந்து ஒரு ஒரு நாட்டுல இருந்துகிட்டு ஒரு மதத்தினரை வந்து வில்லனாக சித்தரித்து விட்டு அடுத்த வாரமே நான் அவங்களுக்கு அவங்க கையால சாப்பிடுவேன்னா எவனா நம்புவானா? யாராவது நம்ப முடியுமா? modi இஸ்லாமியர்கள் நண்பர்னா யாராவது நம்ப முடியுமா? எத்தனை லிஞ்சிங் நடந்திருக்கு modi ஆட்சிக்கு வந்ததுல இருந்து? மாட்டுக்கறி கொண்டு போனா ஆட்டுக்கறி கொண்டு போனா எத்தனை லிஞ்சிங் நடந்திருக்கு? எத்தனை பேரை எத்தனை இஸ்லாமியர்கள் நடுரோட்ல அடித்து கொண்டிருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிக்கிறாங்க RSS காரங்க. தலித்துகள் எத்தனை பேர் அடிக்கிறாங்க. எதற்காவது modi கொஞ்சமாவது கலங்கி இருக்கிறாரா? வருத்தப்பட்டு இருக்கிறாரா? பேசி இருக்கிறாரா? இப்பெல்லாம் பண்ணாதீங்கப்பான்னு. மோடியினுடைய இந்த பிரச்சாரம்ங்கிறது பிரச்சார யுக்தியெல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா யுக்தி என்பது ஒரே பாதையில் திட்டமிட்டு அடுத்தடுத்த படிகளாக பயணிப்பது. அதுல ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியும், ஒரு லாஜிக் தெரியும். நீங்க இந்த தோத்துருவோம், கண்டிப்பா தோத்துருவோங்கிற மேட்ச்ல பவுலர்ஸையா இறக்கி விட்டு கண்டபடி சுத்து பேட்ல பட்டாசு அடிக்கப்பட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க தெரியுமா? சின்ன பசங்க விளையாடுறப்ப அது மாதிரிதான் என்னென்னமோ பண்றாங்க. இவங்களுக்கு வந்து தோத்துருவோன்றது தெரியுது. நீங்க இவ்வளவு இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, அடிப்படை கேள்வி பாருங்க. நீ பத்து வருஷமா rahul ல பப்புன்னு இல்லை, பப்பு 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 அம்மாவோட சேலை பின்னாடி ஒளிஞ்சுக்கிறார் நீ சொல்லாத வார்த்தை கிடையாது. இன்னைக்கு நீ rahul காந்தியை பற்றி பேசாத மேடை இருக்கா? இன்னைக்கு rahul காந்தி தான் பிரச்சனையா? பத்து வருஷம் நீ ஆட்சியில இருக்க, நீங்க ஏன் rahul காந்தியை பார்த்து நடுங்குற? rahul காந்தி rahul காந்தி புலம்பிக்கிட்டே இருக்க. கடைசியில rahul காந்திக்கு டெம்போல காசு போகுது அம்பானி அதானில இருந்து சொல்ற அளவுக்கு நீ வந்து கீழே இறங்கிட்டே நீ வந்து உன்னுடைய அஹ் தரத்தையும் உன்னுடைய அந்த அந்த கடந்த காலங்களையும் மறந்து விட்டு பேசுறீங்கன்னா எதையாவது பேசுங்க, என்னமாவது பண்ணுங்கன்ற அந்த தோல்வி பயம், அந்த தோல்வியை, அதாவது இந்த ஜனநாயகத்தை மதிக்காதவர்களால், பாசிஸ்டுகளால் தோல்வியை ஏத்துக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து தோல்வி நெருங்க நெருங்க அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உயிர் பயம் மாதிரியே வந்துடும். உயிர் பயம் வரும்போது ஒருவன் எப்படி மதியிழந்து எல்லாமே பண்ணுவானோ அது போலதான் நீங்க அதுக்கு வந்து ஹிட்லர் வந்து மிகப்பெரிய உதாரணம். அவர்கள் வந்து இப்போ கலைஞரோ மன்மோகன் சிங்கோ வாஜ்பாயோ கூட அவர்கள்லாம் அரசியல்வாதிகள். அவங்க வந்து தோல்வினா அது தோல்வி, ஆமா அடுத்த எலெக்ஷன்ல பாத்துக்கலாம். இவர் வந்து பியூர் பாசிஸ்ட். இவர் வந்து ஜனநாயகத்துல மக்களுக்கு நல்லது பண்ணிலாம் ஆட்சிக்கு வரல, ஏமாத்தி மத கலவரம் பண்ணி ஆட்சிக்கு வந்த ஒருத்தரால, அதுபோல இவ்வளவு அநியாயத்தை எந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தையும் மதிக்காம, எந்த இண்டிபெண்டன்ட் பாடியையும் மதிக்காம சிஸ்டமேட்டிக்கா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி விட்டு இந்தியாவே கொலைச்சு வச்சிருக்கிற ஒரு மனிதர் தோல்வியை அடைஞ்சிட்டா நம்ம நம்ம நிலைமை என்ன ஆகுமோன்றது கிட்டத்தட்ட ஒரு தோல்வி பயம் இல்லை, உயிர் பயத்துலதான் இப்படி அவர் வந்து ரொம்ப மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்றதான். ஏன்னா அவருக்கு தோல்விங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மரணத்தை போல அவர் நினைக்கிறார். அப்படி நடக்கும் நான் சொல்லல, அந்த அளவுக்கு அவருக்கு பயத்தை தருகிறது. அந்த பயத்துல என்னென்னவோ வளர்றாங்கன்றதுதான் என்னுடைய ஒரு அஹ் அனுமானமாக இந்த விஷயத்துல இருக்கு.
சரி, நீங்க பிரதமர் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார், அதையும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் திரும்பவும் பாத்தீங்கன்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, கார் இல்ல, வீடு இல்ல, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் சொல்றாரு. ஆனா அதே சமயம் அவர் பேசி இருக்கக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா ஏழைகள் வந்து தங்களால் வளர்க்க முடியாத அளவுக்கு, அதாவது தகுதியை மீறி நீங்க குழந்தை பெத்துக்கிறீங்க, உங்களால முடியாது, அதனால உங்களுக்காக தான் அந்த மற்ற பணத்தை எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னாரு. அப்படியானால் இவர் வந்து ஏழைகளுக்கு எதிரானவர், ஏழைகள் ஆஹ் நிலைமை வந்து இவர் கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நான் கார்பரேட்டுகளுக்கான பிரதமர் என்று அவர் சொல்கிறாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க பிரதமர்? ஏன்னா அவரே வந்து மாட்டிக்கிட்டாரு.
இதுதான் இதுதான் ஃப்ராய்டியன் ஸ்லிப்பும்பாங்க தெரியுமா?
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு தப்புல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு இன்னொரு ஒப்புதல் வாக்குமூலம். குழந்தைய பெற்றுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் தான் சொல்லுச்சு. நீங்க நாம் இருவர் நமக்கு இருவர்ல இருந்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்தது. ஏழைக்கு ஒண்ணு பணக்காரன் ஒண்ணுக்கு இல்ல. மொத்தமா ஒரு ஜனநாயகத்தை வந்து இது பண்றோம். இன்னொன்னு, இங்க ஏழை வந்து வரியே கட்டலையா? ஏழைகிட்ட நீ வரி புடுங்காம இருக்கியா? ஏழை போய் கடலை மிட்டாய் வாங்கினா வரி போடுற இல்ல, ஏழை போய் ஒரு ஹேர் விஸ்பர் வாங்கினா வரி போட்டவன் தானே நீ. ஏழை வந்து விஸ்பர் யூஸ் பண்றது இல்லையா? ஏழைகிட்ட ஏழைகிட்ட புடுங்கி தின்னு புடுங்கி தின்னு தானே பணக்காரனுக்கு கொடுக்குற அரசு நீ. அப்ப ஏழைய வந்து குழந்தையே பெத்துக்காதுன்னு சொல்றது எவ்வளவு மோசமான ஒரு இது. எல்லா வரியும் கொடுத்துரு, உன்கிட்ட எந்த காசையும் நான் மிச்சம் வைக்க விட மாட்டேன். நீ வந்து மூட்டை தூக்கியோ கூலி வேலை பார்த்தோ சேர்த்து வச்சாலும் அதை தூக்கி நான் அதானிக்கு அம்பானிக்கும் தந்துருவேன், அதனால நீ குழந்தையே பெத்துக்காத அப்படிங்கிறது தான் மோடியினுடைய ஒப்புதல் வாக்கு மூலமாக இதுல தெரியுது. எவ்வளவு பெரிய பச்சையான சர்வாதிகாரத்தனமான ஒரு முதலாளிகளுக்கு ஆதரவான போக்க தன்னை அறியாமல் அது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தான் இவ்வளவு மோசமா ஒரு தலைவரால பேச முடியுமா? ஏழைகள் வந்து குழந்தையை பெத்துக்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்ப ஏழைகிட்ட இருந்து நான் வந்து புடுங்கி தருவேன், ஏழைகிட்டையும் மிடில் கிளாஸ்லையும் புடுங்கி தருவேன், உன்னை என்னால என்னுடைய அரசு உனக்கான அரசு இல்ல. பிஎம் கேர்ஸ்ன்னு சொல்லி திருடுவேன் ஏழைகள் கிட்ட, இன்னைக்கு வரைக்கும் கணக்கு கிடையாது. பிஎம் கேர்ஸ்க்கு என்ன அதானி அம்பானி அள்ளி கொடுத்தாங்க? இங்க இருக்கிற முட்டாள் முட்டா பசங்க தானே அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஐநூறு நூறு நூறுமா தானே பிச்சை எடுத்து அங்க வந்து கார்பரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்கள் தொடர்ந்து திருடுவதற்கு நடுத்தர மக்கள் ஏழை மக்கள்களின் பாக்கெட் வேணும். ஆனா அவன் வந்து குழந்தை பெற்றுக் கூடாது, ஏன்னா அவனுக்கு அதுக்கான தகுதியே கிடையாதுன்னா இது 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 போல ஹிட்லர் கூட ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரான்னு எனக்கு தெரியல. இதையெல்லாம் மக்கள், குறிப்பாக இந்தியாவில் அதிகமா இருக்கிற நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
சரி, அதாவது நீங்க பேசும்போது
சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான், நான் திருப்பி திருப்பி சொல்லுவதுதான். modi இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரிங்கிறது மாதிரி மிகப்பெரிய பொய் எதுவுமே கிடையாது. modi மனிதர்களுக்கு எதிரி, modi ஏழைகள் நடுத்தர மக்களுக்கு எதிரி, modi பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நண்பன். ஏன்னா பணக்காரன் நமக்கு எலெக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவான்றதுனால modi என்பவர் கார்பரேட் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்யக்கூடியவர். அவரால் இந்தியாவுல மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்துக்கள் தான், நடுத்தர இந்துக்கள், ஏழை இந்துக்கள் தான். ஏன்னா அவங்க தானே அதிகமா இருக்காங்க. நீங்க வந்து நம்பரா பாத்தீங்கன்னா நம்ம தான் இந்துக்கள் தான் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறவர்கள் modi ஆட்சியில். அதனால modi என்பவர் மனித குலத்துக்கு எதிரானவருங்கிறது தான் அவருடைய இந்த பேச்சே நமக்கு காட்டி கொடுக்கிறது.
நிச்சயமா, அதாவது நீங்க பேச பேசும்போது குறிப்பிட்டீங்க, தோல்வி பயத்தில் தான் இதெல்லாம் வந்து பேசுறாரு, அந்த ஒரு சூழல் வந்து விட்டது, அது மரணத்திற்கு நிகரா அவர் நினைக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா amidsha பேச்சு நீங்க கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல. முன்னூற்றி எண்பது தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடந்திருக்கிறது, இதுவரை வாக்குப்பதிவு முடிந்திருக்கிறது. இருநூற்றி எழுபதில் ஏற்கனவே வெற்றியை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஏற்கனவே எங்களுக்கு பெரும்பான்மை கிடைத்து விட்டதுன்னு பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு புறம் அவர் வேற எல்லாம் பேசுறாரு, இருந்தாலும் இருநூற்றி எழுபதுல ஏற்கனவே ஜெயிச்சாச்சு, தேர்தல் முடிவு இதுதான் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி சொல்லுங்க.
நிப்பாட்டிட வேண்டியதுதானே. அப்புறம் மத்த எலெக்ஷன் எல்லாம் இருக்கு, மத்த ஊருக்கெல்லாம் எதுக்கு தேர்தல், எதுக்கு என்னன்னு இது வந்து அதாவது அவங்களுக்கு ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாது, ஒரு தேர்தல்னா எப்படி நடக்கும்னே தெரியாது. அவங்களை பொறுத்த இந்த இப்பயே நிறைய இடங்கள்ல சிசிடிவி ஆஃப் ஆகுது. இவர் ஆர்ஆர்ஆர் தொகுதியில மட்டும்தான் ஆகுது அப்படின்னு பார்த்தா வட இந்தியாவிலேயும் ரெண்டு மூணு தொகுதிகள்ல சிசிடிவி ஆஃப் ஆகுது. வாக்கு எந்திரங்களை தூக்கிட்டு போற லாரி ஆக்சிடென்ட் ஆகுது, காணாம போகுது, லைட் ஆஃப் ஆகுது. திடீர்னு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருபது முப்பது சிசிடிவி, அது எப்படி ஒரே நேரத்துல முப்பது நாற்பது சிசிடிவி ஒர்க் ஆகாம போகும், அப்படியே ஆஃப் ஆகுது. இதையெல்லாம் நம்பி கூட amidsha சொல்லியிருக்கலாம். ஆனா என்னன்னா இதையெல்லாம் கடந்தும் கூட, உங்களுடைய இந்த திருட்டுத்தனங்களை எல்லாம் கடந்தும் கூட நீங்க கடைசி நேரத்துல தேர்தல் கமிஷனரை மாத்துனீங்க. அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனாரு, புது ஆள் வந்தாரு. இன்னைக்கு நீங்க இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணி தேர்தல் கமிஷன் அமைதியாக இருக்கிறது. இன்னைக்கு மக்கள் பாஜகவை எந்த அளவுக்கு கிண்டல் செய்கிறார்களோ தேர்தல் கமிஷனுடைய அமைதியை கிண்டல் செய்கிற நிலைமை, அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அதை கிண்டல் செய்கிற நிலைமை வந்திருக்கிறது. இதெல்லாம் வைத்து கூட அந்த நம்பிக்கையில கூட amidsha சொல்லி இருக்க கூடும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, என்னை போன்றவர்களுக்கு இருக்கிற நம்பிக்கை என்னன்னா, இந்த பார்டர்ல ஃபெயில் ஆகுறவன் தான் எப்படியாவது ஒரு ரெண்டு இதை திருத்தி பாஸ் ஆக முடியும் இல்லையா? முப்பத்தெட்டு முப்பத்தேழு வாங்குறவன் தான் எப்படியாவது ஏமாத்தி ஏமாத்தியே நாற்பதாவது போட்டுருங்க சார்னு கெஞ்சி ஏமாத்த முடியுமே தவிர பத்து மார்க் பன்னெண்டு மார்க் வாங்குறவன் வந்து பாஸ் ஆக முடியாது. அது போல ஒரு படுதோல்வியை தான் பாஜக சந்திக்கும்ன்றது என்னுடைய ஒரு அனுமானமாக இருக்கிறது.
நிச்சயமா, அதாவது நீங்க பத்து மார்க் அப்படின்னு சொல்றீங்க, பத்துக்கு பக்கத்துல இன்னொரு பூஜ்ஜியத்தை போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் வந்து எல்லாருக்கும் இருக்கு. நீங்க அதையும் சேர்த்தே தான் பார்க்கணும். இப்ப தேர்தல் வந்து ஒரு நான்கு கட்டங்கள் முடிந்த பிறகு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு நான் விரோதி இல்லை என்று பிரதமர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாருன்னா அதற்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயம் ஏதாவது ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. நீங்க அப்படி ஒரு சந்தேகமா எதை பாக்குறீங்க? இன்றைக்கு வந்து நான் இப்படித்தான் அப்படின்னு பிரதமர் புதுசா பேசுறாரு, அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
இல்ல எனக்கு இல்ல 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 எனக்கு அப்படி தோணவே இல்லை. இதுக்கு முன்னாடியும் அவர் இஸ்லாமியர்களுக்கு நான் எதிரான இல்லைன்னா பேசியிருக்கிறார். நீங்க எப்பயுமே மோடியினுடைய பேச்சுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்கும், மிகப்பெரிய ஏதோ பிளான் பண்றாருன்னு நம்ம நினைக்கிறது எப்படின்னா, அப்போ அந்த ஒரு படத்துல அஹ் காளிதாஸ்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? சிவாஜி வந்து ஒண்ணுன்னு காட்டுவாரு, உடனே இப்படின்னு காட்டுவாரு, உடனே எதிரில இருக்கிற அறிவாளிகள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, மொத்த மொத்த உலகத்தையும் புடிச்சிட்டாண்டா. அவர் பார்த்தா புத்திரன்னு காட்டியிருப்பாரு. அவர் வந்து மிகப்பெரிய முட்டாள். அவர் செய்கிற செய்கைக்கெல்லாம் நம்மளா ஒரு காரணம் கற்பிச்சுக்குவாங்க முன்னாடி இருக்க அறிவாளிகள். எனக்கு வந்து மோடியினுடைய செயல்களை பார்த்தால் அந்த காளிதாஸ்ல வர்ற ஃபர்ஸ்ட் ஹாஃப் சிவாஜி, முட்டாள் சிவாஜி என்னுடைய செயல்பாடுகள் தான் ஞாபகம் வரும். அது அதுதான் நான் வந்து முதலே சொல்றேனே, முட்டாள்தனமாக உளறுவதற்கு பின்னாடி பெரிய இது வந்து ஒரு அழிவு அழிவு சக்திங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த முறை அவர்கள் ஸ்ட்ராட்டஜியை இழந்து விட்டார்கள். RSS அவங்க கூட இல்லைங்கிறது நிறைய விஷயங்கள்ல தெளிவுபடுது. இல்ல நான் ஒரு RSS காரன் தான், என்ன நம்புங்கன்னு RSS தன்னை வந்து நிரூபிப்பதற்காக தான் அந்த பேச்சு பேசினது. நாக்பூர்ல ஒரு நாள் இரவு தங்கிவிட்டு அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி பேசினது. அது அடுத்து மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப பேக் ஃபயர் ஆனவனா இல்ல இல்ல நான் வந்து பிரதமர் தான், நான் எல்லாருக்குமானவன் தான்றதுக்கு இந்த பேச்சு. இது போல அதான் சொல்றேனே, இது வழக்கமான அவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த RSS bjp media எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு நம்மளை ஏமாத்துவாங்க தெரியுமா இந்தியாவை. அந்த மாதிரியான ஒரு ஏமாற்று வேலை இந்த தடவை நடக்கல, நடக்க முடியல. ஏன்னா மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதையாவது எதை தின்றால் பித்தம் தெளியுமே என்னத்தையாவது உளறிட்டு இருக்குன்றதுதான் என்னுடைய ஒரு அனுமானமாக இருக்கிறது. அதுதான் உண்மையும் ஆஹ் உண்மையும் கூட.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு புறம் பாத்தீங்கன்னா RSS அவரை கைவிட்டு விட்டது, அம்பானி அதானிகளும் அவரை கைவிட்டு விட்டார்கள் என்பது போலதான் தெரிகிறது. ஏனென்றால் தினமும் ஒரு பேச்சு பேசுறாரு, இன்றைக்கு என்ன பேசுவது என்று தெரியாத அளவுக்கு அவர் வந்து விழிக்கிறார் அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்கிறோம். பார்க்கலாம். ஒரு புறம் amidsha வந்து இப்படி நாங்கள் ஏற்கனவே இருநூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னாலும் கூட மம்தா சொல்றாங்க முன்னூற்று பதினைந்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெறும் என்று உறுதியாக சொல்கிறார்.
நீங்க.
பார்க்கலாம், பத்து வருடங்கள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாகிவிட்டது, மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.